Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா TNPSC Group 4 2025க்கான வேக்கன்சி வந்து தற்போது வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கவுன்சிலிங்க்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தற்போது பார்த்திங்கன்னா TNPSC வந்து ஒரு முக்கிய அறிவிப்பாக டிசம்பர் 3, 2025 அன்னைக்கு வேக்கன்சி இன்க்ரீஸ்க்கான செய்தி வெளியீடு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த செய்தி வெளியீடில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர், வனக்காப்பாளர் மற்றும் வனக்காவலர் உட்பட்ட பல்வேறு பதவிகளுக்கு வந்து நமக்கு ஆரம்பத்தில் நோட்டிஃபிகேஷன் அறிவித்தப்போ 3935 வேக்கன்சி வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஏப்ரல் 25, 2025 அன்னைக்கு நமக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா 727 வேக்கன்சி வந்து செப்டம்பர் 26, 2025 அன்னைக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணி நமக்கு வெளியிட்டிருந்தாங்க. தற்போது அதாவது டிசம்பர் 3, 2025 அன்னைக்கு 645 வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணி இப்போது மொத்த வேக்கன்சி பார்த்திங்கன்னா 5307 வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. நமக்கு ஆல்ரெடி பார்த்திங்கன்னா TNPSC சைடுலேருந்து ஃபைனல் லிஸ்ட்டும் வந்து வெளியிட்டுட்டாங்க. கவுன்சிலிங் வந்து யாரெல்லாம் வந்து எலிஜிபிளாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி நமக்கு ஆல்ரெடி பிடிஎஃப்பும் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் எல்லாமே செக் பண்ணி பார்த்துருப்பீங்க. சிலருக்கு வந்து டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணியிருந்தும் கூட சிலருக்கு வந்து தன்னுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாமே சொல்லியிருந்தீங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த 645 வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கிறதுனால அவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கா இல்லையான்றதை வந்து பொறுத்து வந்து தான் பார்த்தாகணும். ஏன்னா நமக்கு ஃபைனல் லிஸ்ட்டாக வந்து வெளியிட்டுட்டாங்க. மீண்டும் இன்னொரு லிஸ்ட்டு வருமா அப்படின்றது வந்து கட்டாயம் வந்து வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் TNPSC பொறுத்த வரைக்கும் எது சாத்தியப்படுதோ சாத்தியம் இல்லையோன்றது வந்து நமக்கு அவங்க திடீர் அறிவிப்பை வெளியிடுவாங்க, பொறுத்து வந்து பார்ப்போம். இப்போ இந்த 5307 வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகிருக்கிறதுனால பார்டரில் வந்து கட் ஆஃப் வந்து நமக்கு கிடைக்கும் கிடைக்காதுன்ற டவுட்டில் இருந்தவங்களுக்கு வந்து அந்த சந்தேகம் வந்து கிளியர் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கட்டாயம் வேலை வந்து கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வந்திருக்கும். மேலும் பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து இன்னும் வாய்ப்பு வந்து கிடைக்குமா கிடைக்காதான்ற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து முன்கூட்டியே வந்து 1 வீக் வந்து அங்கே போயிட்டு எவ்வளோ நீங்கள் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பீங்க. இப்போது அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து வேக்கன்சி இருக்கா இல்லைன்றது வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டே ஆஃப் எண்டில் தான் வந்து நமக்கு பிடிஎஃப் வந்து வெளியிடுவாங்க. மீதி ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா நமக்கு லைவாக வந்து அங்கேயே எவ்வளோ வேக்கன்சி வந்து இருக்குது, எவ்வளோ ஃபில் ஆகிருக்கு ஒன்று அப்படின்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸும் வந்து நமக்கு அங்கே ஸ்க்ரீன்லாம் போயிட்டுருக்கும். இப்போது நீங்கள் வந்து வேக்கன்சி டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டெய்லியும் வந்து அப்டேட்டாகவே இருங்க.
அப்போ தான் வந்து நீங்கள் இப்போ எந்த ஜாப் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து முடிவு பண்ணி வச்சுருக்கீங்களோ, ஒரு வேளை அந்த ஜாப் கிடைக்காட்டி அடுத்த நிலைய ஜாபுக்கும் நீங்கள் வந்து தயாராக இருக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து உடனே வந்து ஜாப் வந்து செலெக்ஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிட்ட பிறகு வந்து போஸ்டிங் வந்து மாற்ற முடியுமா அப்படின்னா அதை பற்றி டீட்டெயில்டாக வந்து TNPSC வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து அடுத்தடுத்து பார்ப்போம். இப்போ இந்த செய்தியில் வந்து நமக்கு இதை வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025 Group 4 பொறுத்த வரைக்கும் 2025 வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஒரு நிதியாண்டில் வந்து 5101 காலி பணியிடங்களுக்கு நிரப்புவதற்கு அறிவிக்கை மற்றும் பிற சேர்க்கை வெளியிடப்பட்டுள்ளது. 2022 2024 ஆண்டுக்கான அறிவிக்கைகளில் வனக்காவலர் மற்றும் வனக்காப்பாளர் நீங்களாக சராசரியாக ஒரு நிதியாண்டுக்கு வந்து 3560 வேக்கன்சி ஒப்பிடும்போது 2025 வந்து கூடுதலாக 1541 வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்கோம் அப்படின்னு வந்து TNPSC side வந்து சொல்லியிருக்காங்க. இப்போது வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணும்போது என்னென்னலாம் எப்படிலாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அதுக்கும் வந்து TNPSC வந்து அவங்க சைடுலேருந்து வந்து கிளாரிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டாக பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குறிப்பிட்ட நாள் மற்றும் நேரத்தில் மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்விற்கு தவிர்க்க இயலாத காரணங்களால் வர முடியாத தேர்வர்களது பெற்றோர், கணவர், உறவினர் ஆகியோரில் எவரேனும் ஒருவர் அனுமதிக்கப்படுவர். அவ்வாறு அனுமதிக்கப்பட்ட நபர் தேர்வரால் சமர்ப்பிக்க வேண்டிய படிவம், அவரின் அசல் அடையாள அட்டை மற்றும் தேர்வரது மூலச் சான்றிதழ்களுடன் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ வந்து கேண்டிடேட் வந்து உங்களால் வந்து அங்கே கவுன்சிலிங் அட்டன் பண்ண முடியல, ஏதாவது ஒரு பிரச்சனை, இன்கேஸ் வந்து உங்களுக்கு ஆக்சிடெண்ட் ஆகிருக்கலாம், ஹாஸ்பிட்டலு அட்மிட் பண்ணியிருக்கலாம், இல்லை உங்களுக்கு வந்து அன்றைக்குன்னு பார்த்து சிவியராக ஏதாச்சும் ஒன்று இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கும் பொழுது வந்து உங்களுடைய பெற்றோரோ இல்லை உறவினரோ இல்லை கணவரோ மனைவியோ இந்த மாதிரி வந்து யாராவது ஒரு நாள் வந்து கட்டாயம் வந்து நீங்கள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி நீங்கள் அட்டன் பண்ணும்போது அவர் இருந்த என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து அங்கே வந்து சப்மிட் பண்ணுவாரோ அது எல்லாமே நீங்கள் வந்து அவர் அப்ளை பண்ணும்போதும் சரி, ரீ அப்லோட் பண்ணும்போதும் சரி, அது எல்லாமே வந்து நீங்கள் அங்கே வந்து சரியாக வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, தேர்வர்கள் கலந்தாய்வின் போது தெரிவு செய்ய பதவி அலகு துறையை மாற்ற செய்ய முடியுமான்னு கேட்டிருக்காங்க. கட்டாயம் வந்து மாற்ற முடியாது. நீங்கள் வந்து அங்கே வந்து செலெக்ஷன் பண்ணிட்டீங்க, பண்ணிட்டு உங்களுக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து மாற்ற முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து அப்டேட்டாக இருங்க. இன்றைக்கி ஒரு நாள், இப்போ முதல் நாள் கவுன்சிலிங் போயிட்டு அட்டன் பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா அவங்க விருப்பப்பட்ட துறையை வந்து கட்டாயம் வந்து அவங்க எடுத்துருவாங்க. இப்போ வந்து அடுத்தடுத்த நாள் போகிறவங்க வந்து நீங்கள் முடிவு பண்ணி வச்சுருக்க பதவிக்கு வந்து வேக்கன்சி இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கலாம், எல்லாமே போகலாம். அதனால் நீங்கள் வந்து டெய்லியும் வந்து டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டிருந்த அப்டேட்டை வந்து நீங்கள் கவனிச்சுட்டே இருக்கணும். எவ்வளோ வேக்கன்சி ஃபில்லாக இருக்குது, இன்னும் எவ்வளோ வேக்கன்சி ஃபில்லாமல் இருக்குது, என்ன டிபார்ட்மெண்ட், யார் என்ன கேட்டகரி அப்படின்றது எல்லாமே நீங்கள் டெய்லியும் வந்து புரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு தேர்வர்கள் என்னென்ன சான்றிதழ் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு வந்து கேட்டிருக்கு. இப்போ வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 10th, 12th, community, PSTM certificate, அதுக்கடுத்து சிறப்பு தகுதிகள், அதாவது பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகளாக இருக்கலாம், கணவனால் கைவிடப்பட்டவர்களாக இருக்கலாம், இந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட தகுதியோடு வந்து எல்லாமே அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் ரெடியாக வச்சுக்கணும். பிஎஸ்எம் சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், எந்த சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் எல்லாமே ரெடியாக வச்சுக்கோங்க. எப்படி அப்ளை பண்ணும்போது நீங்கள் சப்மிட் பண்ண டாக்குமெண்ட்ஸ், அதுக்கடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்காக நமக்கு வந்து டைம் கொடுத்து அப்லோட் பண்ண சொன்னாங்கல்ல, அப்போது நீங்கள் அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்ஸ். அடுத்து ரீ அப்லோடு யாரெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி லிஸ்ட்டு வெளியிட்டு அவங்கெல்லாம் ரீ அப்லோட் பண்ணீங்கல்ல, அதுக்கான அந்த டாக்குமெண்ட்ஸும் வந்து நீங்கள் வச்சுக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அண்டர்டேக்கிங் சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணியிருப்பீங்க. இது மிஸ்டேக்காக இருக்குது, அது மிஸ்டேக்காக இருக்குதுன்னு சொல்லி ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணியிருப்பீங்க, அதுவும் வேணும். அதாவது அப்ளை பண்ணதில் இருந்து அப்லோட் ரீ அப்லோடு வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணீங்களோ அது எல்லாமே ஒரிஜினலாக வந்து நீங்கள் கவுன்சிலிங் அப்போது எடுத்துகிட்டு போகணும். நீங்கள் அதை எடுத்துகிட்டு போகலனாலும் பரவாயில்ல, பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து கொடுப்பாங்க, அதுக்குள்ளே நீங்கள் எல்லாமே வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களோட போகிறாங்க அப்படின்னா, இல்லை மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து யாராவது ஒருத்தர் துணை வேணுங்கள்ல ஒரு சிலருக்கு. ஸோ அவங்க எல்லோரும் வந்து கூட யாராவது எத்தனை பேர் போகணும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா யாராவது ஒரு ஆளை மட்டும் அலோவ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து குடும்பத்தோடு போனாலும் அங்கே வந்து உள்ள யார் எத்தனை பேர் அலோடு பண்ணுவாங்க அப்படின்னா ஒருத்தரே தான் வந்து அலோவ் பண்ணுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய ஃபோட்டோஸ் வந்து அங்கே எடுத்துகிட்டு போகணுமா அப்படின்னா அந்த மாதிரி எந்த ஒரு ஃபோட்டோவும் நீங்கள் எடுத்துகிட்டு போக தேவையில்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நீங்கள் வந்து ஃபோட்டோ வச்சுக்கிறது தப்பு கிடையாது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸுக்கும் வந்து ஜெராக்ஸ் காப்பீஸ் வந்து எடுத்துகிட்டு போகணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் வந்து நாம் எல்லா டாக்குமெண்ட்ஸுக்கும் வந்து ஒரு 2 காப்பி எடுத்துகிட்டு போகிறது எதுவும் பிரச்சனைலாம் கிடையாது, எடுத்து வச்சுக்கோங்க, பெனிஃபிட்ஸ் தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கலந்தாய்வின் போது குறிப்பாக கவனிச்சுக்கோங்க, ஆதி திராவிடர் அருந்ததியர் பிரிவைச் சேர்ந்த தேர்வர்கள் ஆதி திராவிடர் பிரிவிற்கு ஒதுக்கப்பட்டுள்ள பணியிடத்தில் வந்து தேர்வு செய்யலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது 18% இருக்குங்கள்ல எஸ்சிக்கு, அந்த எஸ்சியில் வந்து பார்த்திங்கன்னா 3% உள் ஒதுக்கீடாக வந்து எஸ்சிஏ அருந்ததியருக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அவங்க வந்து அந்த 15% வந்து தேர்ந்தெடுக்கலாமா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கட்டாயம் வந்து அதுக்கும் வந்து நீங்கள் காம்படிஷன் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த 3% உங்களுக்கானது, அதாவது அருந்ததியருக்கானது. அது மட்டும் இல்லாமல் அந்த 15% வந்து நீங்கள் வேலைவாய்ப்பை வந்து செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு டிஎன்பிஎஸ்சி சைடுலேருந்து கிளாரிஃபிகேஷன் வந்து நமக்கு இவ்வளோ தான் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ஒன்று சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் வந்து சப்ஸ்கிரைபர்ஸோ வியூவர்ஸோ வந்து உங்களுக்கான சொல்யூஷன் வந்து கொடுப்பாங்க. நானும் வந்து உங்களுக்கான சந்தேகங்களுக்கான ஆன்சரை வந்து தரேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. கட்டாயம் வந்து கவுன்சிலிங்கை போய் அட்டன் பண்ணுங்கள். சிலர் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவுன்சிலிங் வந்து நான் எதுக்கு அட்டன் பண்ணணும், எனது தான் வந்து வராதே, நான் எதுக்கு போயிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படிலாம் யாரும் இருக்காதிங்க. தயவு செஞ்சு கவுன்சிலிங் போய் அட்டன் பண்ணுங்கள். இதுவே உங்களுடைய முதல் வெற்றி தான், சரிங்களா? நிறைய பேருக்கு வந்து 1 மார்க் 2 மார்க்கில் வந்து கவுன்சிலிங் கூட லிஸ்ட்டு வராமல் போயிருக்கு. ஆனால் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா போயிட்டு வாங்க. போயிட்டு அந்த இடத்த முதல்ல பார்த்துட்டு வாங்க. வெற்றியோடு தான் போய் கால் வைக்கணும்னு அவசியம் கிடையாது, சரிங்களா? முதல்ல இது ஒரு முதல் படியாக நினச்சி அங்கே போயிட்டு வாங்க. இன்றைக்கி உள்ளே நீங்கள் போயிருக்கீங்க. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உள்ளவே போக முடியாமல் ஒரு ஏக்கத்தோடு இருக்காங்க. அட்லீஸ்ட் நீங்கள் அங்கேயாவது போயிட்டு வரீங்களா? அதனால் கவுன்சிலிங்கை போய் அட்டன் பண்ணுங்கள். வேலை கிடைக்கும் கிடைக்காதுன்றது ரெண்டாவது விஷயம். கவுன்சிலிங்கை முதல்ல அட்டன் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் அட்டன் பண்ணுறதுக்கான ஒரு அறிவிப்பு. இந்த அறிவிப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நபருக்கு வந்து December 10, 2025 morning 10 AM வந்து கொடுத்துருக்காங்க. கட்டாயம் வந்து 10ஆம் தேதி வந்து இவர் கலந்துக்கிட்டே ஆகணும். இவருக்கு வந்து டே 3 கவுன்சிலிங் வந்து கூப்பிட்ருக்காங்க. இவர் வந்து டே 3 வரைக்கும் பார்த்தீங்கன்னா கட்டாயம் வந்து அவர் என்ன டிசைட் பண்ணி வச்சுருக்காரோ, என்ன வேலைவாய்ப்பு வந்து அவர் தேர்வு செய்யணும் அப்படின்னு சொல்லி இவர் வந்து அந்த டே 2 வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து அதை வந்து தெரிஞ்சு வச்சுட்டு இருந்தால் மட்டும்தான் வந்து எந்த வேலைவாய்ப்பு வந்து அவர் தேர்வு செய்யணும் அப்படின்றது வந்து கட்டாயம் அவருக்கு வந்து தெரியும். அதனால் நீங்கள் வந்து டே 1 டே 2 கவுன்சிலிங் முடிஞ்சு எண்ட் ஆஃபில் வந்து எவ்வளோ வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது உங்கள் கேட்டகரியில் என்ன டிபார்ட்மெண்ட் அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் அங்கே வந்து போயிட்டு செலக்ட் பண்ணுறதுக்கு சுலபமாக வந்து இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்கள். Thank you.